எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 18 Hindi. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று நடந்த எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் அதில் ஸ்ருதிகா என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறதை பற்றி பயங்கரமாக ஒரு விஷயம் நம்ம வந்து கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ நிறைய வாக்குவாதங்கள் போதுங்க. அதாவது உங்களை வளர்ப்பு சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னடா வளர்ப்பு சரியில்லைன்னு தமிழில் சொல்லியிருந்தீங்கன்னா கொந்தளிச்சிருப்பாங்களே, பர்சனல் அட்டாக் பண்ணுறேன்ட்டு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ ரொம்ப டர்ட்டியான ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு ஹிந்தி பிக் பாஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் எனக்கு தெரிஞ்சு உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸில் பாதி பேர் வந்து அப்படி தான் ஆடுறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்ருதிகா அப்படி ஆடுறாங்கன்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட்டே பண்ண முடியாது. ஏன்னா அப்படி ஆடினா தான் அங்கே சர்வே பண்ண முடியும் அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் கண்டிப்பாக அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோக்கி எடுத்துகிட்டு போகிறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எபிசோட் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹிந்தி பிக் பாஸ் வீடியோ லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க, தயவு செஞ்சு பண்ணுங்கள், லைக்கை சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து லெட்டர் தான். ஸோ லெட்டர் வந்து ஒன்று சல்மான் கான் அவர்கள் கொடுத்து எழுத சொல்கிறாரு. ஸோ அதை வந்து லெட்டர்ஸ் எழுதுறாங்க, எழுதி அவங்க வந்து படிக்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகா எழுதுன அந்த 3 லெட்டர், ஸோ தரமான 3 கடிதங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ பிக் பாஸுக்கு சும்மா திக்கு முக்காட வச்சிட்டாங்க. அதாவது அவங்க சொந்த அணியினருக்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் எழுதுனது அப்படிங்கிறது ட்விஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஸ்ருதிகா ஆடுற கேம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கேமாக இருக்குது. ஸோ அதுதான் தமிழ் ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்டை கொடுக்குது ஸ்ருதிகா மேலே. ஹிந்தியில் வந்து கழுவி ஊற்றுறாங்கன்னு வைங்க, அது வேறு விஷயம். நான் எதுக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஹிந்தியில் ரிவ்யூவர்ஸ்லாம் வந்து ரிவ்யூ பண்ண முடியுது பிளண்ட்டாக ஸ்ருதிகா அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறானுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி பேசுகிறாங்களே, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களே, நம்ம ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃபேம் கிடச்சுன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் வந்து அப்படியே கன்சிடர் பண்ண மாட்டானுங்க. அதுவும் நிறையா பேர் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறது இவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப அதை கேட்டுட்டு அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணிடுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அபாயகரமாக ஒரு முடிவை நோக்கி போகுது அப்படின்றதுனால நம்ம வந்து உள்ளதை உள்ளதை பேசிடுவோம். ஸோ ஸ்ருதிகா எந்த டீம் அப்படிங்கிறத கொஞ்சம் கிளாரிட்டியாக ஒரு நியூ ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ கரண், ஷில்பா, சும் அவங்க கூட தான் ஸ்ருதிகா போகிறாங்க. நான் அப்பயே சொன்னேன் இதுதான் கரெக்டான டீம் ஸ்ருதிகாவுக்கு. அவங்க அவினாஷ் அந்த டீமுக்கு போனால் அவங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தேன். அது இப்போ நடந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்காக ஆதரவாக பேச போய் ஸ்ருதிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடி தான் மிஞ்சிச்சு. அவினாஷ் வந்து ரிப்பீட் கொடுத்தான், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் நேற்று எபிசோடில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்க பழைய டீமுக்குள்ளே இருந்து அவங்களுக்கு நேர்மையாக விளையாண்டாலே ஸ்ருதிகா வந்து will go places அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது, சரிங்களா? ஸோ அதுதான் எனக்கு முத முத ஃபீல் ஆனதும் லாஸ்ட்டாக ஃபீல் ஆனதும் இப்போ அதுதான் நடந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த லெட்டர் டாஸ்கில் இன்னொரு ஒரு ட்விஸ்ட் அடிச்சிருக்காங்க ஸ்ருதி. ஸோ ஃபஸ்ட்டு எழுதின லெட்டர் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன். அந்த டாஸ்க் முதுகுக்கு பின்னாடி யார் பேசியிருப்பான்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு. அது கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிட்டீங்க அந்த லெட்டர் அப்படின்னா நீங்கள் வந்து எதுவும் குடிக்க தேவையில்லை, அந்த லெட்டர் எழுதினவங்களை வந்து குடிக்கட்டும். இல்லையா நீங்கள் தப்பாக கெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை பார்த்துட்டு நீங்களே குடிச்சிக்கலாம். ஆனால் எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்ருதிகாவுடைய 3 லெட்டரில் ஃபஸ்ட்டு ரஜத்துக்கு எழுதின லெட்டர் தான். ஸ்ருதிகா ரஜத்துக்கு வந்து ஸ்ருதிகா வந்து எழுதியிருந்தாங்க. என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னா, அந்த மாதிரி மூளை இல்லை இவளுக்கு, தேவையில்லாத இடத்துல சண்டை போடுறான் அப்படின்னு சொன்னா ஸ்ருதிகா வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க ரஜத் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க கிட்ட வந்து வாக்குவாதம் வருது ஸ்ருதிகாவுக்கும் ரஜத்துக்கும். ஸோ நீ எப்படி இது எழுதலாம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, நான் அதாவது ஸ்ருதிகா கேட்க உடனே ரஜத் வந்து பார்த்தீங்கன்னா, நான் உண்மையை தோன்றதான் எழுதினேன், உனக்கு தோன்றதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்கிறேன்னொடனே சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு ஒரு வாக்குவாதம் வருது. அது அப்படியே டைலூட் ஆயிடுது. இப்போ அடுத்து கரணுக்கு எழுதின லெட்டர் தான் இங்கே நீங்கள் பார்க்கணும். ஸோ ஸ்ருதிகா வந்து எப்படிப்பட்ட ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கரண் வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு ஆள் ஸ்ருதிகாவுக்கு, ரொம்ப பெரிய தீங்கெல்லாம் நினைக்க மாட்டார். அவர் வந்து ஸ்ருதிகா டேரெக்டாக நிறைய விஷயம் பேசிட்டார். பட் இந்த லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயங்கள் இருந்தது. அதாவது நீங்கள் வந்து கொஞ்சம் பெட்டரான ஒரு இதை பண்ணுங்கள், வேலையை பாருங்கள், ப்ளஸ் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் பயங்கரமாக யூஸ் பண்ணுறீங்க, கேரக்டர் அசாசினேட் வந்து கேரக்டர் சரியில்லைன்ற மாதிரி கேரக்டர் அசாசினேட்டு மட்டம் தட்டி எழுதியிருக்காங்க. கரண் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு இது ஸ்ருதிகா தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், கேரக்டர் அசாசினேஷனு அப்புறம் வந்து யூஸ் பண்ணிடுவான் அவங்கள எல்லாத்துமே அப்படின்ற மாதிரி எழுதும் பொழுது அவனுக்கு கனெக்ட் ஆகிடுச்சு, இவங்க தான் எழுதுவாங்க, ஏன்னா அதை தான் சும் கிட்ட நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லா இடத்துக்கும் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து காதில் விழுந்துருச்சு கரணுக்கு. ஸோ அதை வச்சு இவர் வந்து ஜட்ஜ் பண்ணி சும்மா அடித்து தகராறு, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீங்களே எழுதிருக்கீங்களான்னு கேட்டப்போ அவங்க அப்படியே சல்மான் கான் கிட்ட வந்து குழஞ்சி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அதை பார்ப்பதற்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா நாங்கள் வந்து என் தம்பியோட கனெக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட பேசுவோம் சார், அப்போ வந்து அவர் அப்படி தான் நிறைய விஷயங்கள் அப்படியே யூஸ் பண்ணுவார். நான் என்னுடைய தம்பியையும் சும்மையும் கனெக்ட் பண்ணுவேன், அப்போ அவர் கோவப்படுவார், அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது அவர் யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் அவ்வளோதான், அந்த இடத்துல முடிஞ்சிச்சு கரண்ட். அடுத்து சில்பாவுக்கு எழுதுனது தான் வந்து நம்மளால் பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு தான் லெட்டர் படிக்கும்போது அந்த மூஞ்சை வந்து காட்டுறாங்க, அப்போ ஈஸியாக தெரிஞ்சுது, ஓ இவங்க தான் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதில் நம்ம சில்பாவோடைய லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ எழுதியிருக்கு. என்ன அப்படின்னா, சும்மு இருக்காங்கல்ல, சும்மா வந்து அவங்க கரண் கூட சேர்த்து லிங்க் பண்ணி ஒரு கண்டென்ட் பண்ணுறாங்க. அது வந்து கண்டிப்பாக அவங்க பொண்ணு வச்சு பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. புரியுதா உங்களுக்கு? அதாவது கரண் கிட்ட நீ சும் கிட்ட வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே எழுதியிருக்காங்க கரண் கிட்ட. ஷில்பா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரணுக்கும் சும்முக்கும் ஒரு லவ் கிரியேட் பண்ண பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்கன்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க ஒரு பொண்ணு வச்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து கண்டென்ட் கொடுக்கறதுக்காக பேச விடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க ஸ்ருதிகா. உடனே ஒரே அழுக ஷில்பாக்கு, தாங்க முடியல, எப்படி அவ சொல்லலாம், எப்படி பர்சனலாக சொல்லலாம், என் பொண்ணு எப்படி அவ சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப அழுதுட்டாங்க. ஆனால் ரொம்ப பர்சனலாக இந்த பிக் பாஸை கனெக்ட் பண்ணி கொண்டு போகிறதுனால இது எப்படி இருக்குன்னா, ஸ்ருதிகா வந்து அவங்க கூடயே பழகி அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் கறந்துக்கிட்டு, உங்களுக்கு புரியுதா கேம் எப்படி ஆடுறாங்கன்ட்டு, அவங்களையே கேவலப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நியாயமான கேமாக எனக்கு படலை ஸ்ருதிகா ஆடுறது. ஸோ அது எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு தெரில. ஏன்னா இதை ஒன்றே சொன்னால் எல்லாரும் வந்து என் மேலே ஏறுறீங்க, அப்படியே வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரண்ட்டாக எல்லாத்தையும் பேசுகிறது, அவனை பற்றியே கண்டென்ட் கிரியேட் பண்ணுறான்னு சொல்கிறது, சில்பாக்கிட்டையும் பேசுகிறது, சில்பாட்டையும் வந்து சில விஷயங்கள் வந்து பேசுகிறது. சரி, சில்பாட்ட கூட ஓகேங்க, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது சில்பா கிட்ட. பட் கரண் கிட்ட அவங்க ஜாலியாக தானே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப தவறாக சித்தரிக்கப்படுது. ஆனால் சில்பாவுடைய பர்சனல் எதுக்கு இழுத்தாங்க இங்கே, அவ பொண்ணு அதெல்லாம் இழுக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவறாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து ஹன்ஷின்னு ஒரு ப்ரொடியூசர் வராப்புல, சல்மான் கான் வச்சு செய்கிறார். அவருக்குள்ளே ஏற்கனவே ஒரு பகை இருக்குது போல ரெண்டு பேருக்கும். ஸோ வச்சு செய்கிறாரு. அப்புறம் வந்து ஒரு கேம் வைக்கிறாங்க, என்னென்னா ப்ராடக்ட் செல்லர் கிரிட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஸ்ருதிகா போர்ஷன் மட்டும் தான் கவர் பண்ணுறேன், மிச்சம் தான் கவர் பண்ணல. ஏன்னா அது மட்டும் தான் என்னால் பார்க்க முடியுது, புரியவும் முடியுது. மிச்சம் எல்லாம் வந்து ரொம்ப அப்படியே போயிடுச்சு. ப்ராடக்ட் வந்து நம்ம இவன் விற்கிறான், நம்ம டிக்விஜய். என்னென்னா ஸ்ருதிகா வந்து எல்லாமே சூப்பராக பழகுவா, பாகுபாடு இருக்க மாட்டா, ஒரே பாசிட்டிவாக இருப்பா, கலகலன்னு இருப்பா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே காஷிஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லை, அவள் வந்து ஃபேஸ் தான் ரொம்ப குட்டாக இருக்கும், பட் ஹார்ட் வந்து ரொம்ப வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ருதிகா வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. அப்படியா, அப்போ 10 லட்சம் ஒரு ஷோவில் வாங்கிட்டு போனியே டிக்விஜய், நீ வந்து பண்ணும்போது ஜெயிச்சுட்டு ஓடிட்டே, பாதியிலே ஓடிட்டியே, அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவ அப்படின்னு சொன்ன உடனே, ஏய் யாரை பார்த்து பர்சனல் எடுக்கிற அப்படின்னு சொல்லி இவ ஒரு பக்கம் கத்த, அப்போ நீ மட்டும் என்ன பர்சனல் எடுக்கிற, வளர்ப்பு சரியில்லை வளர்ப்பு சரியில்லைன்ட்டு, அப்போ நாங்கள் ஏதாவது சொல்லணுமா உன்னை அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா வந்து ஒரு பக்கம் கத்துறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா பர்சனல் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பிக் பாஸில் எப்பயுமே ஒரு கேம் ஆடும்போது பர்சனல் வெளியிருந்து எடுக்க மாட்டோம். பட் இதை எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப பார்க்க முடியுது. அதாவது கஷிஷ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவளுக்கு வந்து நல்ல ஃபேஸ் இருக்குது, குட் ஃபேஸ், பட் ஹார்ட் சரியில்லைன்னு தான் சொன்னாங்க. அது கேமில் கூட இருக்கலாம். பட் இவங்க ஸ்ருதிகா பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்சனலாக கஷிஷ் வந்து ஏற்கனவே இன்னொரு ஷோவில் ஏமாற்றிட்டு போன விஷயத்தை கொண்டு வந்து அதை வச்சு அடிக்கிறப்ப சல்மான் கான் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் தான் பண்ணுறாரு. ஏன்னா அந்த ஷோவில் கஷிஷ் போனது அப்படிங்கிறது எல்லாத்துமே கஷிஷ் மேலே திக்விஜய் மேலாம் பெரிய அபிப்பிராயம் சல்மான் கிடையாது. ஸோ ஸ்ருதிகாவுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் வந்து சல்மான் கான் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால ஸ்ருதிகா அந்த மாதிரி சரியான ஒரு ஆட்டம் வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரோடைய பர்சனல் வச்சு அடிக்கும் பொழுது எனக்கு அது கொஞ்சம் பர்சனல் அட்டாக் பண்ண வேணாம்னு தோணுச்சு, அவ்வளோதான், அது நான் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம ஷில்பா ரொம்ப ரொம்ப வெறுப்பாக இருக்காங்க நம்ம ஸ்ருதி மேலே. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பர்சனலாக பண்ணது ப்ளஸ் இவ வந்து என்னை ரொம்ப ஓவராக ப்ராடக்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு பிரச்சனை ஆகும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் ஒரு ப்ரொமோ வந்துச்சுனால அதில் திருப்பியும் டீம் அப் பண்ணுறாங்க. கரண்வீர், ஸ்ருதி, சும், ஷில்பா வந்து உள்ளே ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க 4 பேர் டீம். ஏன்னா எல்லாருமே டீமாக இருக்காங்கிறப்ப இவங்க மட்டும் தனித்து இருக்கக்கூடாது அப்படின்றதுனால கேமோட டைமென்ஷன் எப்படி மாறுதுங்கிறத பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.